ஆகியவற்றை முனைகளாக கொண்ட முக்கோணம் ஏபிசியின் பரப்பு அறுபத்தி எட்டு எனில் ஏயின் மதிப்பை காண்க. முக்கோணத்தின் பரப்பளவு எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதே முறைதான் இங்க இந்த மூன்றாவது உச்சியில என்ன கொடுக்கல, அவங்க ஒரு மதிப்பு கொடுக்கல, ஏ அப்படின்ற மதிப்பை கொடுக்கல, அதை நீ கண்டுபிடிக்கணும். இப்ப எப்போதும் போல எழுதிக்கோ. என்னது? முக்கோணத்தின் பரப்பு ஃபார்முலா எழுதணும். அரை. நான் என்ன சொல்லிருக்கேன், இந்த பிராக்கெட்ல தான் ரொம்ப முக்கியம். X Y minus மறுபடி பிராக்கெட்ல க்ளோஸ் பண்ணிடு. பண்ணிட்டு இங்க என்ன சொல்லிருக்கேன், ஒன்னு மறுபடியும் இந்த ஒன்னு ரெண்டுன்றது இங்க என்னவா மாறும், தடிமானம் மட்டும் மாறும். ரைட்டா? ரெண்டு மூணு என்னவா மாறுது, இங்க மூணு ஒண்ணு என்னவா மாறும்? இதுல ஏதாவது புரியாம இருக்கா? புரியுது. அடுத்தது என்ன பண்ணு, இந்த புள்ளிகளை நம்ம எழுதணும். இங்க எழுதுறதுனாலும் எழுது, இல்ல சைட்ல எழுதிட்டு கொண்டு வந்து இங்க போடுறதுனாலும் போடலாம், அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. புரியுதா? இப்ப நான் இங்கேயே எழுதிக்கிறேன். எக்ஸ் ஒன் ஒய் ஒன் இல்லையா? அப்ப ஆறு ஏழு. அடுத்து என்னது? மைனஸ் நாலு ஒன்னு. அடுத்தது ஏ மைனஸ் ஒன்பது. அடுத்தது என்ன எழுதணும்? மறுபடி எக்ஸ் ஒன் ஒய் ஒன்ன மறுபடி எழுதணும். புரியுதா புரியலையா? எக்ஸ் ஒன் ஒய் ஒன் என்ன? ஆறு ஏழு. புரியுதாடா கண்ணு? எக்ஸ் ஒன் ஒய் ஒன்ன மறுபடியும் எழுதணும். எல்லாரும் இந்த தவறை செஞ்சிருவீங்க. இப்ப நம்ம பெருக்கலாம். பெருக்கலாமா பெருக்க கூடாதா? என்னது? அரை. ரைட்டா? பெருக்கல். முத என்ன சொன்ன நானு? இங்க இருந்து தொடங்கணும். ஆறுன்னு என்ன? ஆறு. நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு. இதுலயும் அப்படிதான் பெருக்கும் போது உனக்கு என்ன வாய்ப்பாடு தெரியும் பாரு. புரியுதா? ஒன்பதாம் வாய்ப்பாடு தெரியும்னா ஒன்பதாம் வாய்ப்பாடு சொல்லு. நாலு ஒன்பது போது முப்பத்தி ஆறுன்றது நமக்கு தெரியும். முப்பத்தி ஆறு. அடுத்தது குறி. இது என்ன செயல்பாடு? பெருக்கல் செயல்பாடு. அப்ப என்ன பண்ணணும்? பெருக்கி என்ன குறி? குறிகள் ஒரே மாதிரி இருக்குதா? அப்ப என்ன போடலாம்? பிளஸ். ரைட்டா? அடுத்தது ஏவையும் ஏழையும் பெருக்கணும். ஏ பெருக்கல் ஏழு, ஏழு பெருக்கல் ஏ. ஏன்னா எப்போதுமே எதை முத எழுதணும்? நம்பரை தான் முத எழுதணும். சொல்லியிருக்கிறேனா இல்லையா? அப்ப என்னது? பிளஸ் ஏழு ஏ மைனஸ். இதெல்லாம் முடிஞ்சிருச்சா? அடுத்தது என்னது? மேல் நோக்கி பண்ணலாமா? பண்ணலாமா பண்ணக்கூடாதா? அடுத்தது என்னது? ஏழு நான்கு இருபத்தி எட்டு. என்ன சொல்லியிருக்கேன்? குறிகள் எப்படி வந்திருக்குது? பெருக்கல் செயல்பாட்டுல வேறு குறி வந்திருக்குது. பெருக்கி என்ன குறி? மைனஸ் குறி. அடுத்தது ஒன்னு பெருக்கல் ஏ. புரியுதா? ஒன்னு பெருக்கல் ஏ. முதல் நம்பர் தான் வரணும். ஒன்னு பெருக்கல் ஏன்னா ஏ, ஏன்னா ஒன்னு எழுத வேண்டிய அவசியம் இல்ல. அடுத்தது என்னது? ஒன்பது ஆறு இல்லாட்டி ஆறு ஒன்பது, எப்படி வேணாலும் சொல்லலாம். புரியுதா புரியலையா? ஆறு ஒன்பதுன்னு சொல்லிட்டாலும் ஒன்பது ஆறுன்னு சொன்னாலும் ஒண்ணுதான். என்னது? ஐம்பத்தி நாலு. குறி எப்படி இருக்குது? வேறு குறி, பெருக்கி கழித்தல் குறி, மைனஸ் குறி. இது வரைக்கும் புரியுதா புரியலையா? ஏதாவது புரியாம இருக்குதாடா கண்ணு? என்ன பண்ணணும்? இதுல பிராக்கெட் போட்டு க்ளோஸ் பண்ணு. இது புரியுதா? இப்ப இதுல என்ன பண்ணலாம்? முப்பத்தி ஆறையும் ஆறையும் கூட்டு. எவ்வளவுடா கண்ணு? நாற்பத்தி ரெண்டு. ஏங்க நீ இதை கூட்ட முடியல? ஒத்த உறுப்புகளை தான் கூட்ட முடியும். நம்ம படிச்சிருக்கோமா சின்ன கிளாஸ்ல? அதனால இதை என்ன பண்ணிக்கிற நீ? அப்படியே வச்சிடுற. மைனஸ் மைனஸ் ஐம்பத்தி நாலு மைனஸ் இருபத்தி எட்டு. இப்ப இங்க என்ன செயல்பாடு நடக்குது? கூட்டல் செயல்பாடா பெருக்கல் செயல்பாடா? கூட்டல் செயல்பாடு. ரைட்டா? அப்ப கூட்டி ஒரே குறி, கூட்டி அதே குறி. இப்ப கூட்டலாமா? கூட்டி சொல்லு பார்க்கலாம். எட்டையும் நாளையும் கூட்டினா எவ்வளவு? மீதி ஒண்ணு, ஆறு, ஏழு, எட்டு. என்ன எண்பத்தி ரெண்டு? ரைட்டா? அதே குறி போட்டோமா? அடுத்து என்னது? இது பிளஸ் ஏ. ஏன்னா ஒத்த உறுப்புகளை மட்டும்தான் நம்மளால கூட்ட முடியும். ரைட்டாடா கண்ணு? அடுத்தது கவனி, இங்க அரை. கரெக்டாடா கண்ணு? புரியுதா புரியலையா? இதுல பாரு, இப்ப முக்கோணத்தின் பரப்புன்னு கண்டுபிடிச்சிட்டே வந்த நீ இந்த முக்கோணத்தின் பரப்பு இங்க கொடுத்திருக்கிறாங்க. இங்க இங்கேயே நீ எழுதி செஞ்சுக்கிட்டு வந்தாலும் வரலாம். இல்ல இப்ப வந்த உடனே இப்ப ஏ மதிப்பு கண்டுபிடிக்கணும் போது அங்க, அதனால என்ன பண்ணிக்க, நீ இங்கேயே எழுதிட்டு வந்த ஒவ்வொரு எழுதிட்டே வரணும். ரைட்டா? இப்ப எவ்வளவு? அறுபத்தி எட்டு. இப்ப இங்க என்ன பண்ணலாம்? நாற்பத்தி ரெண்டு பிளஸ் ஏழு ஏ. நல்லா கவனி, இப்ப இந்த பிராக்கெட்டை நான் கேன்சல் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? மைனஸ் இன்டு மைனஸ் என்னவா மாறுதுங்க? பிளஸ் எண்பத்தி ரெண்டு. அடுத்தது என்னது? பிளஸ் இன்டு மைனஸ் சொன்னமா? பெருக்கல் செயல்பாடுன்னு சொன்னமா சொல்லலையா? வேறு குறி பெருக்கி கழித்தல் குறி. ரைட்டா கண்ணு? அப்ப என்னது? மைனஸ் ஏ. அடுத்தது என்னது? அறுபத்தி எட்டு. ரைட்டா? இதுவும் அப்படிதான். நல்லா கவனி, இந்த அரையையும் அதே மாதிரி நீ முதலே பெருக்கனாலும் பெருக்கிக்கலாம், கடைசியில பெருக்கிறதுனால பெருக்கிக்கலாம். நல்லா கவனி. இப்ப இப்ப நான் எது ஒத்த உறுப்புகள்? இப்ப இது ரெண்டையும் இது பண்ணிக்கலாமா? எவ்வளவு?
நூத்தி இருபத்தி நாலு. இது ரெண்டு என்னது? ஒத்த உறுப்புகளா? இதுல என்னது? பிளஸ் ஏழு ஏ மைனஸ் ஏ, ரைட்டா? இப்ப நம்பரா வந்தா கூட்டி போட்டுருவேன். அப்படி இல்லாட்டினாலும் பயப்படாத, ஒன்னும் கஷ்டம் கிடையாது. என்ன பண்ணு? பிளஸ் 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 போட்டும் செய்யலாம். ரொம்ப முடியாத குழந்தைக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். எத்தனை தடவை பிளஸ் போடலாம் நீ? எத்தனை தடவை பிளஸ் போடலாம் நீ? ஏழு தடவை. இதெல்லாம் ஏவா? பிளஸ் ஏழு ஏ. அடுத்து என்னது? மைனஸ் ஏ, ஒரு ஏ. அப்ப எத்தனை பிளஸ் ஏ வருது? புரியுதா புரியலையா? ஆறு ஏ. இல்ல அப்படின்னா என்ன பண்ணா கழி. ஏன்னா இந்த ஏ வர்றதுனாலதான் உனக்கு நான் இதை சொல்லி கொடுத்தேன். கரெக்டாடா தானே? அடுத்தது நல்லா கவனி. இந்த வகுத்தல்ல இருக்கக்கூடிய ரெண்டு, ஒண்ணு பை ரெண்டா, இந்த வகுத்தல்ல இருக்கிற ரெண்டு இங்க வந்தா என்னவா மாறும்? பெருக்கலா மாறும். இங்க அப்ப என்ன வரும்? நூத்தி இருபத்தி நாலு பிளஸ் ஆறு ஏ. இதை பெருக்கி போட்டுக்கலாமா? எட்டு ரெண்டு மீதி ஆறு ரெண்டு பன்னெண்டு ஒண்ணு பதிமூணு. நூத்தி இருபத்தி நாலு கூட்டல் ஆறு ஏ. இப்ப நீ என்ன கண்டுபிடிக்கணும்? ஆறு ஏவை கண்டுபிடிக்கணும். புரியுதாடா தானே? அப்ப நூத்தி முப்பத்தி ஆறு, இந்த நூத்தி இருபத்தி நாலு இந்த பக்கம் வரும்பொழுது என்னவா மாறும்? மைனஸ் நூத்தி இருபத்தி நாலு வரும். இதுவும் ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்ப பாரு, நூத்தி முப்பத்தி ஆறு கழித்தல் நூத்தி இருபத்தி நாலு. புரியுதா? உனக்கு எந்த முறை ஈஸியா இருக்குமோ அது மாதிரி கழிச்சுக்கோ. இப்ப இதுல என்ன வரும்? ஆறுல நாலு போச்சுன்னா ரெண்டு, மூணுல ரெண்டு போச்சுன்னா ஒண்ணு. அப்ப ஆறு ஏ ஈக்குவல் டு என்னது? பன்னெண்டு. பன்னெண்டு ஈக்குவல் டு ஆறு ஏ. அப்ப ஏ ஈக்குவல் டு பன்னெண்டு. இது பெருக்கல்ல இருக்குதா இந்த ஆறு? அப்ப இங்க என்ன வரும்? வகுத்தல்ல வருமா? அப்ப ஓராறு ஆறு ரெண்டாறு பன்னெண்டு. அப்ப ஏ ஈக்குவல் டு என்னடா கண்ணு? ரெண்டு. இப்ப இதுல ஒரு சின்ன இது கவனி. இந்த இடத்துல முக்கோணத்தின் பரப்பு ஈக்குவல் டுன்னு எழுதுறதுனாலதான் உனக்கு இந்த பக்கம் வந்துட்டு இருக்குது. இதையே நீ என்ன பண்ணலாம், இந்த ஃபார்முலாவை எழுதிட்டு ஈக்குவல் டு முக்கோணத்தின் பரப்புன்னு போட்டீங்கன்னா இந்த அறுபத்தி எட்டு எந்த பக்கம் வந்துரும்? அந்த பக்கம் வந்துரும். புரியுதா? அப்போ உனக்கு இந்த பக்கம் இப்படி எடுத்து எடுத்து செய்யணும்ன்ற அவசியம் வராது. ஆனா எப்படி செஞ்சீனாலும் சரிதான். அதனால இப்படிதான் செய்யணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. புரியுதா புரியலையா? அப்புறம் இந்த அறுபத்தி எட்டு போடும்போது கவனமா போடணும். இன்னொன்னு நல்லா கவனி, இந்த வகுத்தல் ரெண்டு இங்க இருக்குதுல, தொடக்கத்திலேயே கூட நீ என்ன பண்ணிரலாம், இத இங்க ரெண்டால பெருக்கி நீங்க போட்டுட்டு கணக்க தொடர்ச்சியா செய்யலாம். உனக்கு எது கரெக்டா இருக்கும்னு தோணுதோ செய்ய, விடை ஆனா கரெக்டா வரணும். கடைசியா ஏயினுடைய மதிப்பை எடுத்து எழுதணும். சரியா? Very good.